தேவைகளில் மிக முக்கியமான ஒன்றுதான் எங்களுடைய திருமணங்களாக இருக்கிறது. எங்களுக்கு வரக்கூடிய ஹலாலான மனைவி என்பது அது எங்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய கண்ணை பாதுகாப்பதற்கும், ஒரு மனிதனுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாப்பதற்கும், ஒரு மனிதனுடைய ஈமான் பூர்த்தியாக ஆகுவதற்கு மிக முக்கியமான வழிகள்ல ஒன்றுதான் அவன் திருமணம் செய்து கொள்வது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கண்ணியமானவர்களே, எங்களுடைய ஊர்களில் நடக்கக்கூடிய திருமணங்கள் எவ்வாறு அமைகிறது? இஸ்லாம் ஒரு வழியை காட்டித்தர நாம் இன்னொரு வழிகளிலே திருமணங்களை செய்து கொண்டிருக்கிறோம். திருமண வைபவங்களிலே பல்வேறு வகையான அனாச்சாரங்கள், பல்வேறு வகையான களியாட்டங்கள், யகூதிகளைப் போல நசாராக்களை போல எங்களுடைய திருமண வைபவங்களை அமைத்துக் கொள்கிறோம். ஆனால் திருமணம் என்று வந்துவிட்டால் வெறுமனே பள்ளியிலே இருந்து அந்த நிக்காவை செய்வது மாத்திரம்தான் அது இஸ்லாமிய திருமணங்களாக இருக்கிறது. பாரக்கல்லாஹு லக வபாரக அலைக வஜமா பைனகுமா ஃபீ கைர் என்ற துவாவை மாத்திரம் ஓதுவது மாத்திரம்தான் அது இஸ்லாமிய திருமணம் என்பதாக நாங்கள் நினைக்கிறோமே தவிர, ஆனால் இஸ்லாமிய திருமணத்துக்கும் நாம் செய்கின்ற திருமணங்களுக்கும் நிறைய வேறுபாடுகளும் வித்தியாசங்களும் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய திருமணத்தை நாங்கள் எங்களுடைய ஊருடைய வழமைக்கு ஏற்றால் போல் அமைக்க பார்க்கிறோம். எங்களுடைய ஊரிலே ஒரு முறை ஒன்று இருக்கிறது, ஊரிலே ஒரு நடைமுறை இருக்கிறது, அவ்வாறு அந்த திருமணங்களை செய்து கொள்வோமே என்று நினைக்கிறோம். ஆனால் இஸ்லாத்துக்கு மாற்றமாக, இஸ்லாம் சொல்கின்ற ஒவ்வொரு கட்டளைகளுக்கு மாற்றமாக எங்களுடைய நிக்காஹ்கள் அமையும் பொழுதுதான் எத்தனையோ திருமணங்கள் இன்று நாங்கள் காது நீதிமன்றங்களிலே காணக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அடித்தளம் சரியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் நிறைய கட்டிடங்களை அதிலிருந்து கட்டலாம் என்பதை நாம் அறிந்த ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் அடிப்படையிலே நாங்கள் ஒரு திருமண வைபவத்துக்கு வந்துவிட்டால் அந்த இடத்திலே மிக முக்கியமானது ஒரு ஆண் ஒரு பெண் இங்கே தேவைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். மணப்பெண் மணமகன் என்ற ரெண்டு பேரும் இணைந்த ஒன்றாகத்தான் திருமண வாழ்க்கை இருக்கிறது. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுதும், ஒரு மகனை ஒரு ஆணை பார்க்கும் பொழுதும், ஒரு மணமகனை பார்க்கும் பொழுதும் எவ்வாறு பார்க்க வேண்டும் என்பதையும் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது. அடிப்படையிலே ஆரம்ப கட்டம் முதல் கடைசி கட்டம் வரைக்கும் இஸ்லாம் எதையும் விட்டபாடில்லை. அதில் ஒன்றுதான் பொன் பார்க்கிறது, மாப்பிள்ளை பார்க்கிறது. கண்ணியமானவர்களே, மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்க்கிறது நேருக்கு நேராக பார்க்கப்பட வேண்டும். இன்றைக்கு எல்லாரும் மாப்பிள்ளை பார்க்கிறாங்க, பொன் பார்க்கிறாங்க. மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருக்கிறாரு, இந்த போட்டோவில போய்த்து மாப்பிள்ளைய பார்க்கிறது, போட்டோவில போய்த்து பொண்ணை பார்க்கிறது, நேருக்கு நேராக பார்த்தது இல்லை. இன்னும் சிலர்கள் என்ன எப்படி பார்த்தீங்கன்னு கேட்டா, இல்ல என் உம்மாவும் வாப்பாவும் பொன் பார்த்துட்டா சரி, எனக்கு பார்க்க தேவையில்லை என்று சொல்லிடுவாங்க. ஆனால் இஸ்லாம் நேருக்கு நேராக நீ அந்த பெண்ணை பார்க்க வேண்டும் என்பதையும், நீ நேருக்கு நேராக அந்த மணமகன் பார்க்க வேண்டும் என்பதையும் இஸ்லாம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. எந்த ஷரியா ஹராம் என்ற வார்த்தையை பேசினதோ, ஒரு பெண்ணை பார்ப்பது உனக்கு ஹராம் என்ற வார்த்தையை பேசியிருக்கிறதோ, இதே சந்தர்ப்பத்தில் உனக்கு ஒரு மணப்பெண்ணாக வரும் பொழுது, உனக்கு வாழ்க்கைக்குரிய துணைவியாக அவள் வரும் பொழுது அவளை நேருக்கு நேராக பார்க்க வேண்டும். முகத்தையும் கையையும் அங்கே பார்க்குமாறு இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கிறது. கண்ணியமானவர்களே, நாம் யாரும் இன்றைக்கு ஒரு பெண் பார்க்க போறாங்க, மாப்பிள்ளை பார்க்க போறாங்க, ஆனா மாப்பிள்ளை போற இல்ல, எல்லாரும் போறாங்க. மாப்பிள்ளையோட வாப்பா போறாரு, சாச்சா போறாரு, நானா போறாரு, தம்பி போறாரு, பெரியப்பா, எல்லாரும் சேர்ந்து போறாங்க. ஆனா மாப்பிள்ளை பாக்குற இல்ல. சொல்றாங்க, நாங்க பார்த்துட்டு வந்து பிறகு உங்களுக்கு காட்டுறோமே. ஆனால் இஸ்லாம் இது எந்த விதத்திலையும் இவ்வாறு ஒரு மாப்பிள்ளை பார்க்கறது சொல்ல இல்ல, மாப்பிள்ளை பார்க்கறது சொல்ல இல்ல. பெண்ணை பெற்றவர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ பேர், எத்தனையோ பேர் கடனாளிகளாக இருக்கிறார்கள். எதற்கு? இந்த மாப்பிள்ளை பார்க்க வந்ததுக்கு, கல்யாணம் முடிச்சதுக்கு அல்ல, மாப்பிள்ளை பார்க்க வந்த செலவே எத்தனையோ பேர் இன்றைக்கு எத்தனையோ கடனாளிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, எப்ப மாப்பிள்ளையோட வாப்பாவுக்கு அந்த பெண்ணை பார்க்கிறது ஹலாலாகும் என்றா, அக்கதுடைய உடன்படிக்கை நிக்காஹ் நடைபெறுது, அப்ப மாமா கையை பிடிச்சு இந்த மகளை உங்களுக்கு தாரேன் என்று சொல்லிட்டார் என்றால் தான் மாப்பிள்ளை வாப்பாவுக்கே பொண்ணை பார்க்கலும், மாப்பிள்ளை வாப்பாவுக்கே பொண்ணை பார்க்கலும். இல்லை என்றால் இஸ்லாம் அவருக்கும் ஹராமாக்கி வைத்திருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, பெண் பார்ப்பது, மாப்பிள்ளை பார்ப்பது எல்லாரும் போய்த்து செலவழிச்சு அப்படி இப்படி என்று ஆளாக்கிறாம, இஸ்லாம் சொல்லுது, மாப்பிள்ளையும் பொண்ணையும் நேருக்கு நேராக பார்க்க வைங்க என்று இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத் தருகிறது.